தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை பல்வேறு முக்கிய செய்திகளை தாங்கி இன்று வெளிவந்திருக்கிறது. முதலில் நாம் சில ஒரு வரி செய்திகளை பார்க்க இருக்கிறோம். சென்னை வளர்ச்சி கழகத்தின் சார்பில் தயாரிக்கப்பட்ட உலகெங்கும் கலைஞர் என்ற நூலினை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட பெரியார் மணியம்மை பல்கலைக்கழக நிகர்நிலை பல்கலைக்கழகத்தின் வேந்தர் ஆசிரியர் கி. வீரமணி அவர்கள் பெற்றுக்கொண்டார். கடலில் மீன்பிடித்து கொண்டிருந்த நாகை மீனவர்களை மிரட்டி வலைகளை சேதப்படுத்தியதுடன் GPS கருவி, வாக்கி டாக்கி என 2.5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை இலங்கை கடற்படையினர் பறித்துச் சென்றனர். காரைக்குடியில் கிராம மக்கள் எதிர்ப்பை அடுத்து கண்டதேவி கோயில் குறித்த நூலை வெளியிடாமல் பாதியில் புறப்பட்டுச் சென்றார் ஆளுநர். இந்தியா பாகிஸ்தான் சண்டை நிறுத்தம் என்னால் தான் நடந்தது என்று 8வது முறையாக கூறியிருக்கிறார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள். இது குறித்து மோடியின் விளக்கம் என்ன என்று காங்கிரஸ் தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து குவாரிகளையும் ஆய்வு செய்ய தமிழ்நாடு அரசு அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. தொற்றா நோய்களை கட்டுப்படுத்துவதில் தமிழ்நாடு முன்னோடி மாநிலமாக இருப்பதாக அமெரிக்காவில் நடைபெற்று வரும் மனநல பன்னாட்டு மாநாட்டில் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியம் அவர்கள் தெரிவித்துள்ளார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறாமல் இருக்கும் விடுபட்ட பெண்கள் 29ஆம் தேதி முதல் விண்ணப்பம் செய்வதற்கு ஏற்பாடுகளை தமிழ்நாடு அரசு செய்து வருகிறது. தமிழ்நாட்டில் புதிய வகை கரோனா தொற்று பாதிப்பு கண்டறியப்படவில்லை என்று பொது சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. மத்திய பிரதேசத்தில் 20 லட்சம் ரூபாய் கடனுக்காக பஞ்சாயத்து நிர்வாகத்தை கான்ட்ராக்ட் விட்ட பஞ்சாயத்து தலைவி பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். மத்திய பிரதேசத்தில் 20 லட்சம் ரூபாய் கடனுக்காக பஞ்சாயத்து நிர்வாகத்தை கான்ட்ராக்ட் விட்ட பஞ்சாயத்து தலைவி பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். தற்போது சில விரிவான செய்திகளை பார்க்க இருக்கிறோம். அமலாக்கத்துறையை எதிர்த்து தமிழ்நாடு அரசு தாக்கல் செய்த வழக்கில் அமலாக்கத்துறையின் அடாவடித்தனத்தை அம்பலப்படுத்திவிட்டது உச்சநீதிமன்றம். இது தமிழ்நாடு அரசு நிலைப்பாட்டுக்கு சரியான வெற்றி இது என்று dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். கடந்த 4 ஆண்டுகள் முடிந்து 5வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கும் திராவிட மாடல் ஆட்சி என்று பெருமிதத்துடன் அழைக்கப்படும் திமுக அரசை ஏறு நடை போட்டு நாளும் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி இந்தியாவின் ஜனநாயக, மதச்சார்பின்மை, கூட்டாட்சி ஆகிய அமைப்பை சட்ட தத்துவங்களுக்கு காவல் அரணாக செயல்பட்டு வருகிறது. இதை ஒன்றியத்தில் மைனாரிட்டியாக உள்ள பாஜக RSS அரசால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. காரணம், திராவிட பண்பாடு, மொழி உரிமை, சமூக ஒருங்கிணைப்பு, மத மாச்சரியங்களுக்கு அப்பாற்பட்ட பண்பாடு ஆகியவற்றுக்கு கொள்கை லட்சிய ரீதியாக RSS நேர் எதிராக இருப்பதால் தமிழ்நாடு திராவிட மாடல் அரசு ஒன்றியத்தில் ஆளும் RSS பாஜக ஆட்சியும் இரண்டும் எதிர்மறையான ஆட்சிகள். மற்ற மாநிலங்களில் இருப்பதை போன்று தமிழ்நாட்டில் பாஜக RSS கால் ஊன்ற முடியாத காரணத்தினால் தமிழ்நாட்டில் உள்ள ஆட்சியை தேர்தல் மூலம் கூட்டு சேர்ந்தோ அல்லது தனித்தோ சில கட்சிகள், ஊடகங்கள், பணத்திமிங்கலங்களான தொழிலதிபர்கள் கூட்டினாலும் திமுகவை தோற்கடிக்கவோ கூட்டணியை உடைக்கவோ நாக்கில் பதவி தேனை தடவி கட்சிக்குள் கோஷ்டி பூசலை உருவாக்கி பிளவுபடுத்தியோ மற்ற சில மாநிலங்களில் செய்தது போல ஆளும் கட்சியை உடைக்க முடியவில்லை. எனவேதான் அவர்கள் வழக்கமாக பயன்படுத்தும் ஒரே வழி தங்களிடம் ஆட்சி அதிகாரம் மூலம் சிக்கியுள்ள திரிசூலங்களான வருமான வரித்துறை, CBI, அமலாக்கத்துறையின் பாய்ச்சல் மூலம் ஊடகங்களின் உதவியோடு ஊதி ஊதி அவப்பெயர் உண்டாக்கி துரும்பை மழையாக காட்டி தமிழ்நாட்டு மண்ணான பெரியார் மண்ணை மாற்றிவிட தலைகீழாக நின்று பார்க்கிறார்கள். எண்ணெய் செலவே தவிர பிள்ளை பிழைக்காது என்று ஆசிரியர் அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் அண்மை காலமாக இந்திய ஒன்றிய அரசு எதிர்க்கட்சி ஆட்சிகளை கட்சி மாறிகளை கொண்டு கவிழ்த்துதல், சிறைச்சாலை, அமலாக்கத்துறை வழக்குகள் மூலம் மிரட்டல் போன்றவற்றை மூலம் பற்பல மாநிலங்களில் ஆட்சியை தன்வசமாக்கியுள்ளது. மாநிலங்களுக்கு தர வேண்டிய நிதியை மறுப்பதும், ஆளுநர்களே எதிர்க்கட்சி தலைவர்களாகவும் புதிய முறை, ஏன் பாதுகாப்பு தருவதை கூட அரசியல் உக்திக்கான ஆயுதம் போல் பயன்படுத்துதல் என்று எல்லாவற்றையும் அலுப்பு சலுப்பின்றி நிறைவேற்றி அதிகார துஷ்பிரயோகம் நடைபெற்று வருவது உலகறிந்த ரகசியமாகி வருகிறது. அதற்காக ஒரு குறளையும் ஆசிரியர் அவர்கள் எடுத்து காட்டியிருக்கிறார். பீலிப்பை சாகாடும் அச்சிரும் அப்பண்டஞ் சாலம் மிகுந்து பெயின் என்று மயிலிறகு போன்ற இலகுவானவை கூட அளவுக்கு மிஞ்சிய பாரமாக வண்டியில் ஏற்றினால் அச்சு முறிந்துவிடும் என்றார் வள்ளுவர் என்ற குறளை சுட்டிக்காட்டி ஆசிரியர்கள் அறிக்கை எழுதியிருக்கிறார். நேற்றைக்கு உச்சநீதிமன்றத்தில் வந்த அமலாக்கத்துறை வழக்கில்தான் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai, AG Masih அமர்வின் முன் தமிழ்நாட்டில் 1000 கோடி ரூபாய் டாஸ்மாக் ஊழல் என்ற ஒரு வெடியை கொளுத்தி போட்டிருக்கின்றனர். முன்பு திமுகவை 2G வழக்கில் இது போன்ற ஒரு போலி வழக்கில் 0 0 பூஜ்ஜியங்களாக போட்டு ராஜ்யம் செய்ய முனைந்தனர். இறுதி வெற்றி சிரிப்பு யாருக்கு கிடைத்தது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். நேற்றைய வழக்கில் நீதிபதி அவர்கள் மிக கடுமையாக அமலாக்கத்துறையை சாடியிருக்கிறார். ஒரு தனிப்பட்ட நபர் மீது வழக்கினை அமலாக்கத்துறை வழக்காக மாற்றி அதை பலம் ஊட்ட அவர் பதவி வகித்த டாஸ்மாக் துறையில் 1000 கோடி ரூபாய் ஊழல் என்று ரைடு செய்திருக்கிறார்கள். அமலாக்கத்துறை டாஸ்மாக் அதிகாரிகளையும் அந்த நிறுவனையும் படாது படுத்தியதை சுட்டிக்காட்டி நீதிபதி அவர்கள் இதை இவர்களுக்கு குட்டு வைத்திருக்கிறார்கள். திமுக ஆட்சியின் நியாயமான சட்ட போராட்ட வெற்றிகளில் இது அண்மை காலத்தில் நியாயமான முக்கிய வெற்றி என்று சொல்லலாம். ஒரு சரியான ஆப்பு வைத்த கேள்வியை உச்சநீதிமன்றம் ஆணி அடித்தது போல் கேட்டிருக்கிறது என்று ஆசிரியர்கள் அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதற்கு முன்பாக திண்டுக்கல்லில் பல லட்சம் கேட்டு ஒரு பகுதியை பெற்ற அமலாக்கத்துறை அதிகாரி தமிழ்நாடு லஞ்ச ஒழிப்பு துறையினரிடம் சிக்கி சிறைக்கு போனதற்காக விசாரணை எனும் பேரில் அந்த துறையைச் சேர்ந்த அத்தனை அதிகாரிகளையும் விசாரிக்கும் வேளையில் தமிழ்நாடு அரசு ஈடுபட்டால் பொறுப்பார்களா, ஏற்பார்களா, இது நியாயமாகுமா என்று ஆசிரியர் கேட்டிருக்கிறார். இறுதியாக, ஊழல் ஒழிப்பு உத்தமர்களே, காவிகளே, அவர்களிடம் சரணடைந்த தமிழ்நாட்டை அடகு வைத்து அபயம் தேடும் அரசியல்வாதிகளே, குஜராத்தில் 2 நாட்களுக்கு முன்பாக குஜராத் மாடல் என்று மார்தட்டி கொள்பவர்களுக்காக குஜராத்தில் 2 நாட்களுக்கு முன்பாக ஏபிஜி ஷிப்யார்ட் லிமிடெட் என்ற நிறுவனம் 28 வங்கிகளில் 22,842 கோடியை மோசடி செய்து அதன் முதலாளி சிங்கப்பூருக்கு தப்பி ஓடி அங்கு குடியுரிமை பெற்று வீர உலா வருவதற்கு என்ன பெயர்? இது பனிப்பாறையின் ஒரு முனைதான். திமுக கூட்டணியினர் இவற்றை நாடெங்கும் அடைமழை பிரச்சாரமாக செய்ய வேண்டும் என்று ஆசிரியர் அவர்கள் விடுத்திருக்கிறார். தற்போதைய தமிழ்நாட்டின் பாஜக தலைவராக இருப்பவர் மீது கூட 4 கோடி ரூபாய் தேர்தல் பண வழக்கு பேசுபொருளாக எல்லாம் உள்ளது என்று ஆசிரியர்கள் சொல்லியிருக்கிறார். இறுதியாக, கண்ணாடி வீட்டிலிருந்து கற்கோட்டையை நோக்கி கல்லெறிவதால் யாருக்கு நட்டம்? யோசியுங்கள் அவசர அரசியல்வாதிகளே என்று ஆசிரியர் அறிக்கையை முடித்திருக்கிறார். மேலும் இந்த அறிக்கையை வாசகர்கள் விரிவாக படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். விண்வெளியில் ஆயுதங்களை வாங்கி குவிக்கும் அமெரிக்கா. நீண்ட தூரம் பாயும் தாக்கும் ஏவுகணைகளிலிருந்து அமெரிக்காவை பாதுகாக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் $175 மில்லியன் மதிப்பிலான கோல்டன் டோம் என்ற திட்டத்தை அறிவித்திருக்கிறார். இதன் மூலம் முதல் முறையாக அமெரிக்கா ஆயுதங்களை விண்வெளியில் நிலைத்து வைக்கும் என்றும் 2021ஆம் ஆண்டு தொடக்கத்தில் தனது பதவிக்காலம் முடியும் போது அவை முழுமையாக செயல்படும் என்றும் கூறியிருக்கிறார். இந்த கோல்டன் டோம் திட்டம் இஸ்ரேலின் அயன்டோம் திட்டத்தை முன்னோட்டமாக கொண்டுள்ளது என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். பாலஸ்தீனத்தை இஸ்ரேல் தாக்குவதை எதிர்த்து ஈரான், ஏமன், லெபனான் போன்ற நாடுகளிலிருந்து எதிர்த்தாக்குதல் நடக்கின்றன. அங்கிருந்து ஏவப்படும் ஏவுகணைகளை இடைமறித்து அழிக்க இஸ்ரேலின் பல அடுக்கு பாதுகாப்புகள் கொண்ட அமைப்பு இந்த அயன் டோம் என்று குறிப்பிடுகின்றன. விடுதலையில் இன்று வெளிவந்திருக்கும் இந்நாள் அந்நாள் பகுதி. இன்றைக்கு உடுமலை நாராயணகவி அவர்களின் நினைவு நாள். உடுமலை நாராயணகவி tamil திரைப்பட பாடலாசிரியர், நாடக எழுத்தாளரும் ஆவார். விடுதலை போராட்ட காலகட்டத்தில் தேசிய உணர்வு மிக்க பாடல்களை எழுதி மேடைதோறும் முழங்கியவர் அவர். முத்துசாமி கவிராயரின் மாணவர். முத்துசாமி கவிராயரின் மாணவர் அவர். ஆரம்ப காலத்தில் நாடகங்களுக்கு பாடல் எழுதினார். இவருடைய பாட்டுக்கள் நாட்டுப்புற இயலின் எளிமையையும் tamil இலக்கிய செழுமையையும் கொண்டிருந்தன. 1933இல் திரைப்படங்களுக்கு பாடல் எழுத ஆரம்பித்தவர். பின்னர் அவரது பெயர் உடுமலை நாராயண கவி என்றே மாற்றமடைந்தது. அவருடைய நினைவு நாள் இன்று. இது போன்ற மேலும் பல்வேறு செய்திகளை விடுதலையில் வந்திருக்கின்றன. வாசகர்கள் அனைவரும் வாசிக்கவும். போன்ற காணொளிகள், உரையாடல்கள், dravidar kazhagam தலைவரின் பொதுக்கூட்ட உரைகள், குறும்படங்கள், ஆவணப்படங்கள், பகுத்தறிவு திரைப்படங்கள் ஆகியவை பார்த்திட Periyar vision OTTயை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.